Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
இப்போ நாலாவது இடமா இருக்கிற கடகத்துக்கு எப்படி இருக்கு சனி வக்ர பலன் பற்றி சொல்லுங்களேன்.
பொதுவாக இப்போ தான் வந்து கடகராசிக்காரங்களுக்கு கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி நீங்கி ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தார். இந்த நேரத்தில் வந்து திரும்ப வந்து அஷ்டம சனியோட பலன்கள் கிடச்சிரும் அப்படின்னு பயப்பட வேணாம். ஏன்னா ஏற்கனவே ரெண்டரை வருஷம் நீங்கள் பட்ட துயரம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதுவும் வந்து கெட்டவர்கள் வந்து உங்களுக்கு நிறைய கெடுதல்கள் செய்ய வந்தாங்க. அதெல்லாம் உங்களோட கடவுள் புண்ணியத்தில் உங்களோட நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்த இடர்கள்லாம் பெரும்பாலும் விலகி போயிருச்சு. பொதுவாகவே கடகராசிக்காரங்க என்ன குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு பொறாமை இருக்காது, வஞ்சகம் இருக்காது, சூழ்ச்சி இருக்காது, ரொம்ப நல்லவங்களாக இருப்பீங்க. எனக்கு இந்த ரெண்டரை வருஷம் எனக்கு நல்லதே நடக்கலைங்கன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த வக்ரம் வந்து உங்களுக்கு வாரி வழங்க போகிறாரு. திடீர் அதிர்ஷ்டம் அல்லது லாட்டரி யோகம், அதாவது எட்டாம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு புதையல் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால் கண்டிப்பாக சனி வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் மிகுந்த நன்மைகளை கண்டிப்பாக செய்ய போகிறாரு. இதில் செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, சனி புத்தி, கேது புத்தி நடக்கிறவங்களுக்கு இந்த அஷ்டம சனியோட பலன்கள் போல் அது ஒரு தோற்றம் அளிக்கும். ஆனால் உங்களோட தசா புத்திகள் சரியில்லாதனால தான் உங்களுக்கு சில கஷ்டங்கள்ங்கிறது இருக்குது. அஷ்டம சனிக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. சனி வக்ரம் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க போகிறாரு.
இப்போ தசாபுத்தி பிரச்சனை இருக்குன்றீங்க, அவங்களுக்கு ஏதாவது பரிகாரம், கோயில் விஷயங்கள்?
என்ன புத்தி நடக்குதோ, ஒரு செவ்வாய் புத்தி நடக்குது அப்படின்னா ஒரு முருகன் வழிபாடு பண்ணிக்கலாம். அல்லது செவ்வாயோட அதிபதியோட கோயில்களுக்கு, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இதெல்லாம் அவங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மைகளை அது கொடுக்கும். சனி புத்தினா நம்ம ஆஞ்சநேயர், விநாயகரை வழிபடலாம். சனீஸ்வரன் கோயில்களுக்கு போயிட்டு வரலாம். சனிக்கிழமைகளில் சனி கோரையில் எள் எண்ணெய் தீபம் போடுறது மிகுந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் ராகு காலத்தில் தெய்வ வழிபாடுகளை பண்ணிக்கணும். அந்த ராகு அவங்க சுய ஜாதகத்தில் எந்த வீட்டில், ஆணோட வீட்டில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த காவல் தெய்வங்களுக்கு வழிபாடுங்கிறது பண்ணிக்கலாம். பெண் வீட்டில் இருக்குது அப்படின்னா அது வந்து இவங்க ஒரு பத்ரகாளி இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடுறது கண்டிப்பாக ஒரு தடைகள்லேருந்து ஒரு பெரிய விளக்குங்கிறது இருக்கும். தீயவர்களை ஒழிக்கக்கூடியதாக தான் இந்த வந்து சனி வக்ரம் அவங்களுக்கு செயல்படும். அதனால் ரொம்ப ஒரு நல்ல நேரங்கிறது வந்து கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது.
சரிங்கய்யா. அடுத்து சிம்மத்துக்கான பலனை சொல்லுங்க. ச சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு?
சிம்மராசி நேயர்களே, நீங்கள் எதையுமே இப்போ வந்து பொறுமை நிதானத்தோடு செயல்படக்கூடியவங்க. ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, முன்கோவப்படுறாங்க அப்படின்னாங்க. சும்மா வந்து சிங்கத்தை சுரன்னா என்ன ஆகும், அது மாதிரி ஒரு கோவத்தை ஏற்படுத்துறது. சுற்றி இருக்கவங்கள கோவப்படுத்துனா நீங்களும் கோவப்படுவீங்க. மற்றபடி வந்து எதுலேயுமே வந்து ஒரு பெர்ஃபெக்ஷன், நேர்மை, தலைமை பதவி, நீங்கள் கைட் பண்ணால் அது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் உங்களை புரிஞ்சுக்காதவங்க அல்லது வந்து உங்கள் மேலே பொறாமப்படுறவங்க வேணால் உங்களை தவறாக சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு மிகுந்த ஒரு ஒரு நல்ல குணம், நல்ல மனசுங்கிறது உங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு சனி வக்ரம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான அமைப்பை கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடியது வதை, அந்த வதைக்குரிய அந்த சனி வந்து வக்ரம் பெறுறப்ப வந்து கண்டிப்பாக அவர் யோகமான பலன்களை அவர் கண்டிப்பாக கொடுப்பார். சுயஜாதகத்தில் சனி வக்ரம் பெற்றவங்களுக்கு பொதுவாகவே இந்த பன்னெண்டு ராசிகளுக்குமே அந்த சனி வக்ரம் பெற்றவங்களுக்கு இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய நன்மைகளை, எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக அவர் கொடுப்பார். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் குடும்ப பிரச்சனைகள் தீரும். திருமண தடை இருந்தால் திருமண தடை நீங்கும். அது புத்திர பாக்கியத்தை அவர் கொடுக்க போகிறாரு. பொதுவாக தொழில் தடை நீங்கி தொழில் வெற்றியை கொடுக்க போகிறாரு. அதனால் ரொம்ப ஒரு யோகமான பலன்களை சிம்மராசிக்காரங்க அனுபவிக்க போகிறீங்க. அது ஒரு நல்ல மாற்றமாக தான் இந்த சனி வக்ரங்கிறது இருக்கும்.
இந்த யோகமான பலன்கள் கிடைக்கும் போது அதை முழுமையாக அனுபவிக்கணும் இல்லைங்களா?
ம்
அதுக்காக அவங்க ஏதாவது கோயில் போகிறது, பரிகாரம் பண்ண ஏதாவது பண்ண வேண்டியது இருக்குமா?
இப்போ அவங்களுக்கு நடக்கிறது அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி. அப்போ இவங்களா போய் ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாமல் தவிப்பாங்க. இப்போ வெளியே வரக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இந்த சனி வந்து வக்ரமாகிறது தான். ஸோ இதை பயன்படுத்தி மென்டலாகவும் அல்லது வந்து பணத்தை வந்து கொடுத்து பொருளாதார ரீதியாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதை இந்த காலகட்டத்தில் நவம்பர் இருபத்தொம்போதுக்குள்ளே அவங்க சரி செஞ்சுக்கிட்டால் அவங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு அமைப்புங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா வந்து சூரிய பகவானை வழிபடுறது ரொம்ப ஒரு மிகுந்த ஒரு சிறப்பான ஒரு பரிகாரமாக இருக்கும். எப்பயுமே சிம்மராசிக்காரங்க அதிகாலையில் எந்திரிச்சு கிழக்கு நோக்கி தெய்வத்தை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு சூரிய பகவான் வந்து அனைத்து சக்திகளையும் கொடுப்பார். ஏன்னா சூரியன்கிறது எல்லா ஆக்க சக்திகளையும் கொடுக்கக்கூடியவர். அதுவும் அதிகாலை நேரத்தில் உதயமாகக்கூடிய சூரியனை வழிபடுறது மிகுந்த ஒரு வெற்றியை தரும். அதனால் காலையில் வெள்ளனா எந்திரிச்சு குளித்த உடனே கிழக்கு நோக்கி நம்ம இஷ்ட தெய்வத்தை சொல்லி கும்பிடு போட்டு கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு அடுத்தடுத்த ஒரு அதிர்ஷ்ட யோகங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இவங்க வந்து தெய்வ வழிபாடுகள் இந்த அஷ்டம சனிக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஞ்சநேயரை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு இவங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரும். நல்லா வழிபட்டு வந்தால் இவங்க வெளிநாடு வெளியிடங்கள் போய் நல்லா சம்பாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. உள்ளூரை விட இந்த அஷ்டமச்சனி காலங்களில் வெளிநாடு போகிறது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை தரும். ஒரு வாழ்க்கையை மாற்றும், விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிநாட்டு வாழ்க்கையில் கண்டிப்பாக கொடுக்கும்.
இப்போ அடுத்த ராசியான கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு?
கன்னிராசி நேயர்களே, நீங்கள் ரொம்பவுமே வந்து பொறுமையாக இருக்கக்கூடியவங்க. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அதுக்கு அதிபதி வந்து புதன். அப்போ சகல அறிவும் பெற்றவங்க தான் வந்து கன்னி ராசிக்காரங்க. அவங்க ரொம்ப வந்து இன்னோசண்ட்டாக இருப்பாங்க. யார்கிட்டையும் வந்து கொடுத்து ஏமாறக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதில் உத்தர நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் முன்கோபமாக அவங்களுக்கு ஏற்படுத்தும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் அமைதியாகவே எதையுமே வந்து சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ நடக்கிற இந்த கண்டச்சனி காலங்களை பொறுத்த வரைக்கும் சித்திர நட்சத்திரக்காரங்களும் அவங்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன தீமைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருந்தோம் அப்படின்னா இந்த கண்டச்சனிலேருந்து வெளியே வந்துடலாம். குறிப்பாக இந்த சனி வக்ரம் அவங்களுக்கு ஆறாம் இடத்துக்குரிய பலன், நோய் எதிரி கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உங்கள் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் சுபிட்சம் பெறக்கூடிய நேரம் தான் இந்த ஒரு யோகமான நேரம். தொழிலில் இடமாற்றத்தை ஏற்படுத்தும், தொழில் வகையில் வருமானத்தை ஏற்படுத்தும், அவ்வளவு குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நேரங்கிறது இந்த நேரம் தான். இப்போ கூடுதலாக குரு வக்ரமும் வரப்போகிறாரு. அப்போ ஒரு மிகுந்த நல்ல பலனை கண்டிப்பாக வந்து கன்னிராசிக்காரங்க எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு அருமையான நேரம்னே சொல்லலாம்.
இப்போ இந்த கன்னிராசிக்காரங்க வழிபட வேண்டிய கோயில்கள், ப செய்ய வேண்டிய பரிகாரங்கள் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்க.
கன்னிராசிக்கு புதன் தான் அதிபதி. ஸோ புதனோட தெய்வமான பெருமாள் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டுக்குள்ளேயே வந்து ஏதாவது ஒரு சிலைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சிலைகளுக்கு ரொம்ப வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ நம்ம சிலையை வச்சுட்டு எந்த பூஜைகளும் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா அதுவே ஒரு தோஷமாயிரும். அதனால் நீங்கள் சிலையை வச்சுருந்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு தண்ணியாவது ஊற்றி கழுவி வைக்கணும். அப்போ தான் வந்து ஒரு அபிஷேகம் பண்ணிங்க, நீர் அபிஷேகம் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து எந்த குற்றங்களும் தோஷங்களும் நீங்கும். சும்மா ஒரு சிலையை வச்சுட்டு அதை நீங்கள் பராமரிப்பு இல்லாமல் இருந்தால் அதுவே உங்களுக்கு ஒரு தோஷமாக இருக்கும். கன்னிராசிக்காரங்க குறிப்பாக அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணால் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஸோ அந்த இரு கைகளால் ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் தெய்வத்தை நீங்கள் சுத்தப்படுத்தி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்கள் வந்து வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை இந்த சனி வக்ரம்ங்கிறது கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன தானங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை இந்த சனி வக்ரம் கொடுக்கும்.
இந்த மலை நார்த்தமலை என்றும் ஐயனார் மலை என்றும் அழைக்கப்படுகிறது.
இந்த நார்த்தமலை மிக பெரும் ஆசிவக பெரும்பள்ளி நடந்த இடமாக தெரிகிறது.
இம்மலையில் குடைந்து ஒரு குடைவரை கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த குடைவரை கோயிலுக்குள்ளே கருவறைக்குள் சிவலிங்கம் பதிக்கப்பட்டிருந்து அது சிதைக்கப்பட்ட தடயங்கள் தற்போது தெரிகின்றன. அந்த குடவரை கோயிலினுடைய அடித்தட்டில் அடிப்பீடத்தில் சுற்றி செதுக்கப்பட்டிருக்கின்ற யானை, குதிரை, யாழி போன்ற பொம்மைகளினுடைய அமைப்புகளும் நமக்கு கிபி ஆறாம் நூற்றாண்டிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரை தமிழகத்தில் உள்ள சமயங்களின் போர்களை பற்றிய வரலாற்று தரவுகளை கொடுப்பதாக இவை அமைகின்றன.
ஆசிவக பெருஞ்சித்தர்கள் ஐந்திர பள்ளி நடத்திய ஆசிவக பள்ளி நடத்திய ஒரு பெரும் பள்ளி இருந்த இடம் என்பது தெளிவாக தெரிகிறது. இங்கு உள்ள சுற்றுச்சூழலும் இந்த இடத்தில் உள்ள சமதரை அமைப்பும் மரங்கள் சூழ்ந்த இடமும் குளிர்ந்த காற்றும் மலை குன்றும் அதில் குடைவரை இருப்பதும் அதன் எதிர் திசையில் ஒரு பெரும் குளம், நீர் நிரம்பிய குளம் இருப்பது, இவை போன்ற சூழல்கள் அனைத்தும் ஒரு பெரும் பள்ளி இருந்ததற்கான அனைத்து தடயங்களும் இங்கே இருக்கின்றன.
அவ்விடத்தில் ஆசிவக பெரும்பள்ளி இருந்தது என்பது பிற்கால வரலாற்று வரலாற்றில் பதியப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே அங்கே ஒரு கற்றளியாக சிவன் கோயிலை எழுப்பியிருக்கின்றார்.